Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
தாயென ஒரு செய்தி நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவே.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன் நம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. என்று மறைவோம் அப்படின்னு தெரியாத ஒரு வாழ்வை வாழ்ந்துட்டு இருக்க நாம தான் பணம், புகழ், அந்தஸ்தை தேடி ஓடிட்டு இருக்கோம். என்று மறைய போகிறோம் அப்படிங்கிறது தெரிந்தால் நம்மளுடைய வாழ்நாட்கள் சொர்க்கமாக இருக்குமா நரகமாக இருக்குமான்னு நம்ம யோசிக்கலாம். கண்டிப்பாக நரகமாக தான் இருக்கும். நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த காலகட்டங்களில் என்று நம்மளை இறைவன் கூட்டிகிட்டு போவான்னு தெரியாத இந்த வாழ்க்கையை அன்போடும் பண்போடும் நேசத்துடன் வாழ்ந்துட்டு போவோம். இந்த ஒரு வாழ்க்கை வரம் அப்படின்னு நினைத்து வரமாக வாழ்ந்துட்டு போவோம்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகை cid சகுந்தலா அவங்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். cid சகுந்தலா அம்மா அவர்களுடைய நினைவு என்றும் வாழட்டும். அவங்களுடைய குடும்பத்தாருக்கு மிகுந்த ஆழ்ந்தல இரங்கலை தெரிவித்து இந்த நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கவோ யாரையும் காயப்படுத்தவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. அவங்களுடைய நினைவுக்காக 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 மட்டும் மறுபடியும் ஒரு முறை அவங்களுடைய நினைவை பார்ப்போம் வாங்க. ஹாய் வணக்கம் cid சகுந்தலா அம்மா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம் cid சகுந்தலா அம்மா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம் cid சகுந்தலா அம்மா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? cid சகுந்தலா அம்மா, உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? cid சகுந்தலா அம்மா, உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? ஆத்மூலகத்தில் நீங்கள் பார்த்து வியந்த ஒரு விஷயம் அப்படின்னா அது என்னவாக இருக்கும்? உங்களுடைய மறைவுக்கு பின்பு உங்களுடைய ஆத்மாவை அழைத்துட்டு போக இறை தூதர்கள் யாராவது வந்தார்? உங்களுடைய மறைவுக்கு பின்பு உங்களுடைய ஆத்மாவை அழைத்து செல்ல யாராவது இறை தூதர்கள் வந்தார்களா? யாராவது இறை தூதர்கள் வந்தார்களா? அவர்களை சந்தித்தீர்களா? உங்களை ஆத்மூலகத்திற்கு அழைத்து செல்ல இலை இறை தூதர்கள் வந்தார்களா? அவங்க யாரையாவது சந்தித்தீர்களா? உங்களுடைய மறைவு உங்களுக்கு உங்களுடைய மறைவு உங்களுக்கு வேதனை அளிக்கிறதா? உங்களுடைய மறைவு உங்களுக்கு வேதனை அளிக்கிறதா, நிம்மதி அளிக்கிறதா? உங்களுடைய கடைசி ஆசை என்ன cid சகுந்தலா அம்மா? உங்களுடைய கடைசி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன cid சகுந்தலா அம்மா? இறுதியாக நீங்க ஆசைப்படும் விஷயம் என்ன? ஆத்ம உலகத்தில் சொர்க்கம் நரகம் இருக்கா? cid சகுந்தலா அம்மா, ஆத்ம ஆத்ம உலகத்தில் சொர்க்கம் நரகம் இருக்கா? சி ஆத்ம உலகத்தில் நம் முன்னோர்களின் ஆத்மாக்களை நமக்கு சந்திக்கும் வாய்ப்பு தருவார்களா? நம் முன்னோர்களின் ஆத்மாக்கள் நம்மளால் சந்திக்க முடியுமா? ஆத்ம உலகத்தில் நாம முன்னோர்களின் ஆத்மாக்களை சந்திப்பது எப்படி? ஆத்ம உலகத்தில் நம் முன்னோர்களின் ஆத்மாக்களை எப்படி சந்திக்க முடியும்? நம் முன்னோர்கள் மட்டுமில்லை, நமக்கு பிடிச்ச, அதாவது நம்ம பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது பிரபலமாக இருந்திருப்பாங்க. இந்த பிரபலத்தை ஆத்மாவாக நம்ம சந்திக்கணும், அவங்கக்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டா முடியுமா? இப்போ முக்கியமாக மகாத்மா காந்தி அவங்களையெல்லாம் பார்த்து பேச முடியும் அப்படின்னா முடியுமா? திருவள்ளுவர் ஆத்மா அவங்க எல்லாத்தையும் சந்திக்க முடியுமா? cid சகுந்தலம்மா, இந்த கேள்விக்கான பதில் உங்களிடமிருந்து கிடைக்குமா?
பொதுவாகவே ஆத்மாக்கள் தன் இறப்பை ஏற்றுக்கொள்ள எவ்வளோ காலங்கள் ஆகும்? நாம் இறந்துட்டோம், இது மேல் இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு அழுகாமல் தன்னுடைய வாழ். நீங்கள் தமிழ் திரையுலகத்தில் பயணிச்சிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் சாதிச்சிருக்கீங்க. உங்களுடைய சாதனையில் நிறைய வேதனைகள் இருந்திருக்கும், நிறைய கடந்து வந்திருப்பீங்க. ஒரு பெண்ணா உங்களுடைய வேதனைகள் எப்படி இருந்தது? இப்போ இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்கு என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? cid சகுந்தலம்மா உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. cid சகுந்தலம்மா உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய இச்சா ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய இச்சாதாரி நாகம் பற்றி உங்களால் சொல்ல முடியுமா? cid சகுந்தலம்மா இச்சாதாரி நாகத்தை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா? பிறப்பு ஒரு முறை, இறப்பு ஒரு முறை அப்படின்னு சொல்லப்படுது. ஜென்மங்கள் ஏழு இருப்பது உண்மையா? நீங்கள் ஆத்மா உலகத்தில் பார்த்ததப்ப நீங்கள் ஆத்ம உலகத்தில் பயணித்த சில நாட்கள் தான் ஆகுது. சில நாட்களில் நீங்கள் பார்த்த திரையுலக ஆத்மாக்கள் கிட்ட உடனடியாக பேசியாகணும். அவங்க ஒரு விஷயத்த சொல்ல ஆசைப்படுறாங்க, அந்த ஆத்மாவுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நீங்கள் எந்த ஆத்மாவை சொல்வீங்க? எந்த ஆத்மாவுக்கு நீங்கள் உதவி செய்ய சொல்வீங்க? நீங்கள் எந்த ஆத்மாவுக்கு உதவி செய்ய சொல்வீங்க? உங்கள் குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு என்ன விஷயத்தை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு குடும்பத்தார்கிட்ட இந்த விஷயத்தை நான் பகிர்ந்தே ஆகணும், என் குடும்பத்துக்கிட்ட இந்த விஷயத்தை நான் பேசி ஆகணும், சொல்லாமல் வந்துட்டேன் அப்படின்னா எந்த விஷயமாக இருக்கும்? யார்கிட்ட சொல்லணும்?
மனிதர்கள் பலவிதம், ஒவ்வொருவரும் ஒரு விதம். அதே மாதிரி ஆத்மாக்கள் பலவிதம், ஒவ்வொருவரும் ஒரு விதமாக இருக்காங்களா? இல்லை எல்லா ஆத்மாக்களும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்களா? ஆத்மாக்களுக்கும் அன்பு, பாசம், இரக்கம் இதெல்லாம் இருக்குமா? ஆத்மாக்களுக்கும் அன்பு, பாசம், இரக்கம் எல்லாம் இருக்குமா? மனிதர்களுடைய பாவக்கணக்கிற்கு கண்டிப்பாக அங்கள் பதில் உண்டா? மனிதர்கள் செய்யும் பாவத்திற்கு இங்கே பதில் கிடைக்கலனாலும், பாவத்திற்குண்டான பலன் இங்கே கிடைக்கலனாலும் அங்கே கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்குமா? இளைப்பாற வேண்டிய ஆத்மா உங்களுடைய ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? மீண்டும் இந்த பூமியில் பிறப்பெடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? மீண்டும் இந்த பூமியில் பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நன்றி அம்மா. உங்களுடைய ஆத்மா இளைப்பாறட்டும், உங்கள் குடும்பம் நிம்மதி பெறட்டும், நல்லாக இருக்கட்டும், இறைவன் துணையால் உங்கள் குடும்பம் செழித்து வளரட்டும்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். இந்த இந்த நிகழ்வு யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க அவங்களுடைய நினைவுக்காக மட்டுமே மட்டுமே சொல்லி அவங்களுடைய நினைவு என்றும் வாழட்டும், என்றும் வெல்லட்டும் சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த நிகழ்வை முடித்து மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.
நான் எங்க வந்து சேரணுமோ அங்க வந்து சேர்ந்துட்டேன். இனி ஒரு நாள் கூட.